தென்காசி வடக்கு மாவட்ட திமுகவில் கோஷ்டி பூசல் உச்சக்கட்டத்தை எட்டியுள்ளதால் சங்கரன்கோவில் ஒன்றியம் குவளைக்கன்னி நியாய விலைக்கடையை திறக்கச் சென்ற திமுக சங்கரன்கோவில் சட்டமன்ற உறுப்பினர் ராஜாவை அவர் சார்ந்த சமுதாய மக்களே கடையை திறக்க விடாமல் விரட்டியடித்த சம்பவம் தென்காசி மாவட்டத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்றது.
ஒரு நிமிஷம்.
ஒண்ணுமே செய்யல நீங்க.
மண்டபம் மண்டபம் வாங்கி அவர்தான் சமுதாய நல
தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் சட்டமன்ற உறுப்பினராகவும் தென்காசி வடக்கு மாவட்ட திமுக செயலாளராகவும் ராஜா இருந்து வருகின்றார். சங்கரன்கோவில் ஒன்றியம் குவளைக்கன்னி கிராமத்தில் தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் ராணி ஸ்ரீகுமார் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து புதிதாக நியாய விலைக் கடை கட்டிடம் கட்டப்பட்டுள்ளது. இந்த கட்டிடம் திறப்பு விழாவிற்கு தொகுதி எம்எல்ஏவான ராஜா வருகை தந்துள்ளார். இதற்கு குவளைக்கன்னி கிராம பொதுமக்களும் அப்பகுதியை சார்ந்தோரும் கடும் எதிர்ப்பு தெரிவித்து ராஜா இந்த இடத்தை விட்டு நகர வேண்டும் என்று கடுமையாக அவருக்கு எதிராக முழக்கங்கள் எழுப்பினர். ஏன் அவ்வாறு செய்தார்கள் என்று விசாரித்த போது கடந்த ஐந்தாண்டுகளாக குவளைக்கன்னி கிராமத்தை ராஜா புறக்கணித்து வந்ததாக கூறப்படுகின்றது. ராஜாவும் அந்த பகுதியில் இருக்கக்கூடிய குவளைக்கன்னி கிராம மக்களும் ஒரே சமுதாயத்தைச் சார்ந்தவர்கள் என்பது குறிப்பிடத்தக்கது. இது ஒரு புறம் இருக்க, ஐந்தாண்டுகளாக எதுவும் செய்யாத அவர் நாடாளுமன்ற உறுப்பினர் தொகுதி மேம்பாட்டு நிதியிலிருந்து நாங்கள் வாங்கி கட்டியிருக்கக்கூடிய கட்டிடத்தை திறக்க எப்படி எங்கள் ஊருக்கு வரலாம் என்று அவரை அடிக்காத குறையாக விரட்டி அடித்தனர். இதனால் அந்த பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு நிலவியது. இந்த சூழலில் எம்எல்ஏ ராஜாவுடன் அதே அவருக்கு ஆதரவாக வாசுதேவநல்லூர் எம்எல்ஏ சதன் திருமலைக்குமார், சங்கரன்கோவில் சேர்மன் லாலா சங்கரபாண்டியன், சங்கரன்கோவில் வடக்கு ஒன்றிய திமுக செயலாளர் வெள்ளைத்துறை ஆகியோரும் அவருடன் வந்திருந்த போது அவர்களுக்கும் எதிராக முழக்கங்கள் எழுப்பப்பட்டு அவர்களும் விரட்டியடிக்கப்பட்டனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் ஐம்பது நாட்களே உள்ள நிலையில் திமுக எம்எல்ஏக்கள் மீது பொதுமக்களே மட்டுமில்லாமல் திமுகவினரே அதிருப்தியில் அவர்களை விரட்டியடிக்கும் சம்பவம் நாளுக்கு நாள் அதிகரித்து வருவதை பார்க்க முடிகின்றது. இந்த சூழலில் தொகுதி மக்களின் கோரிக்கையை, பொதுமக்கள் கோரிக்கையை ஏற்று சட்டமன்ற உறுப்பினர்கள் இனியாவது செவிசாய்த்து அவர்களது கோரிக்கைக்கு நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பது அனைவரின் எதிர்பார்ப்பாகவும் இருந்து வருகின்றது.
அண்ணாச்சி, நான் உங்கள்ட்ட நான் என்ன சொல்றேன்னு நான் பேச விரும்பல. என்ன, நான் என்ன சொல்றேன், மனசளவு ரொம்ப பாதிக்கப்பட்டேன். என்னை அன்னைக்கு பொறுப்புல இருந்து தூக்கிட்டேன்.
அவன் தனிப்பட்ட முறையில் பேச.
என்ன தனிப்பட்ட முறையில? என்ன கட்சி இருக்கிறாங்க? அன்னைக்கு அடிக்கல் நாட்டு வரல, நீங்க நீங்க வாட்டுக்கு பயிரை வச்சிருந்துருக்கீங்க. அன்னைக்கு வந்தீங்களா நீங்க? அன்னைக்கு அத்தனை இருபதாயிரம் செலவு பண்ணேன். இல்ல, யாரா கெட்டு வச்சிருப்பாங்க, இவங்க திறக்கிறதுக்கு வராங்க.